Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்னோடய மருமகனுக்கு, அதாவது எங்கள் அப்பாவோட அக்கா, எனக்கு அத்தை, அத்தை மகன் இருக்காங்கல்ல, எங்கள் மைனியோட பையனுக்கு, ஆமாம் புரிஞ்சுதா குழம்பிருச்சான்னு தெரியலையே, எங்கள் மைனி அண்ணன் மைனி அவங்களோட பையன் மருமகனுக்கு இன்றைக்கி கல்யாணம். அங்கே தான் போகிறோம். பாபநாசம் கோயிலில் வச்சு தாலி கட்டி, பக்கத்தில் மருது பாண்டியன் ஒரு மண்டபம், அங்கே வச்சு தான் கல்யாணம். அதுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். இதுதான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு, ஃபுல்லாக முடியலை, அதனால் அப்படி இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டெய்லரிங் வீடியோ வரலன்னு கோவப்படுவீங்க, கண்டிப்பாக வரும் ரெகுலராக. உடம்பு சரியில்லை, அதனால தான் ஸ்டிச்சிங் எதுவுமே பண்ணலையா, அதனால தான் வீடியோ போடலை. அடுத்தடுத்து போடுறேன். இடையில விளாக் வீடியோவும் போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அதெல்லாம் காட்ட வேண்டாம், மீனை காமிக்க.
அங்க பாரு தர்ஷ்.
அம்மா ஊர் பேர் எங்க என்ன?
ஏய்.
அம்மா உங்களுக்கு எழுதணுமா கவரு?
ஆமா எழுது. கவர் இருந்தா எழுதி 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 முந்நூறாயிரம் எழுதி எடுத்துக்கோ. கொண்டா காலை கொண்டா.
தரணியா வரல?
செல்லு அது கொடுக்கலாம் அவனுக்கு. இன்னைக்கு உள்ளூர் கல்யாணம் அவனுக்கு.
செல்ல கொடுத்துட்டு வரியோ?
ஆமா.
தெரியுமா? தெரியாது தம்பி. ஆனா அந்த பையனுக்கு இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சு. அதுல யார்கிட்டயா கேளுங்க, சொல்லுவாங்க. ஆ சரி தம்பி.
போட்டு பார்த்து
ப்ரோ, ஆ என்னது ஆட்டோக்காரன் ஒரு பொண்ணு தான் வழி கட்டுச்சு. ப்ரோ, உள்ள ஆட்டோலாம் போகாது. அந்த பொண்ணை நான் வந்து விட்டுருவேன், நீங்க போங்க. பரவாயில்ல தம்பி, நான் கூட்டு போயிருவேன் ப்ரோ.
கருண் வீட்டுல இரு, போற போற. உனக்கு வளையல் பள்ளியா?
நான் போட்டிருக்கேன். இதுதான் எங்கள் ஊர். இந்த கடையும் இந்த கடையும் வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள், நான் பிறந்ததுலேருந்து இந்த கடைக்கு வருவோம். நிறைய மெமரிஸ் இருக்குது. இது எங்கள் ஊர். இது வந்து எங்கள் ஊர் பால்வாடி. இன்னைக்கு வந்து லீவு. ஏன் லீவு? நாங்கள் வந்து கல்யாண வீட்டுக்கு போகிறோம், பாபநாசத்துக்கு.
வரவே சொல்லலையே, கூப்பிட வர வேண்டான்ட்டு.
பாபநாசம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே தான் மண்டபம் இருக்குது. என் தம்பி கரெக்டாக பஸ்லேருந்து இறங்கினதும், இறங்கிட்டிங்களா நான் கூப்பிட வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பைக்கில் கூப்பிட வந்தானுங்க, அத்தை பையனும் தம்பியும். ஆனால் அதுக்குள்ளே அவனுங்க வண்டியை திருப்புறானுங்க. அதுக்குள்ளே நாங்கள் மண்டபத்துக்கு போயிட்டோம்.
வெயில் என்ன இவன், நாங்களே வந்துட்டோம். இறங்கி கூப்பிட வந்தாச்சு எங்களை.
சரி, மெதுவா போயிட்டு வா.
சரி சரி. அத்தா நீங்க தானா? வீடியோ யூடியூப்ல வரும். ஹாய் சொல்லு.
இது ஃபுல்லாமே எங்கள் அப்பா சொந்தம். எங்கள் அப்பாவோட அம்மா இருக்குல்ல, எங்கள் ஆச்சி, அவங்களோட சொந்தம், எங்கள் சொந்தம் குடும்பம். இப்போ இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது இப்போ எல்லாம் வளர்ந்துட்டோம், அவ்வளோதான். சின்ன வயசில் அங்கே கோயில் கூட லீவுனா நாங்கள் அங்கே போகிறது, அவங்க இங்கே வர்றது, ஒன்றாவே வளர்ந்தோம், எல்லோரும் ஒன்றாவே இருந்தோம். அவ்வளோ ஜாலியாக சூப்பராக இருந்தோம். இப்போ வந்து அது எல்லாமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து எல்லோரும் வளர்ந்து மேரேஜ் ஆனதும் ஏதோ மாதிரி குடும்பம் பிரிஞ்ச மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் ஒன்றாவே இருந்தோம். எங்கள் ஆச்சும் இல்லை இப்போ. அப்படியே குடும்பமே கொஞ்சம் பிரிஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது.
இது என்ன ஹேர் கட்டு? என்ன ஹேர் கட்டு? ஓ, முகத்தை மறைக்கீங்களோ? சப்ஸ்கிரைப் பண்ணு.
இரு வாரேன், உன்னைய தான் தேடினேன். சைடு இந்த சைடு வாங்க. சின்ன சின்ன எங்க போனாலும் இரு. ஹாய் சொல்லு. வெயில்ல இருக்கீங்க, வெயில்ல ஃபேஸ் நல்லா தெரியல. போயிட்டு விட்டுமா? பாய் பாய். மெசேஜ் பண்ணுங்க இன்ஸ்டால. ஃபர்ஸ்ட் தான், செகண்ட் தான். ஆட்டத்தை பாரு, முழிய பாரு, ஆட்டத்தை பாரு. யூடியூபுக்கு ஹாய் சொல்லுங்க.
யூடியூப் யூடியூப் ஹாய் சொல்லு. இரு இரு, ஹாய் சொல்லு. சொல்லுங்க, செல்ல பார்த்து ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஆ, ஹாய் சொல்லு. டாட்டா டாட்டா.
ஆத்தாவா? ஆத்தா. ஆ,
எங்கள் அத்தை வந்து மண்டபத்தில் இல்லை, அதாவது எங்கள் அப்பாவோட அக்கா மைனி வீட்டில் இருந்துச்சு. அதனால் போய் பார்க்கலான்ட்டு போய் அந்த மண்டபத்துலேருந்து நேராக வீட்டுக்கு போயிட்டோம். இது வந்து மைனி வீடு. போயிட்டு பார்த்துட்டு எங்கள் அத்தை வந்து இது மூத்த அத்தை இருக்கிறதுலையே ரொம்ப எனக்கு பிடிச்ச அத்தை, ரொம்ப பாசம் அதிகம். ஆச்சி எப்படி பாசமாக இருக்குமோ எல்லார் மேலேயும் அது மாதிரி அத்தை ரொம்ப பாசம் எல்லார் மேலேயும். போயிட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். இது மைனி வீடு. இது பக்கத்தில் இன்னொரு வீடு கட்டியிருக்கு, அது வந்து புது மாப்பிள்ளைக்கு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வந்தோம்.
சரி, அதை எடுத்து தராங்க. நீ கொடு.
மாடி மொட்டை மாடி தானா?
கிழக்கு இங்கதானா? இதான் கிழக்கு. சரி, வீட்டு பத்து லட்சம் அப்படியே மண்டபத்துல இருந்து பாருங்க, வீட்டு அப்புறம் விளையாடுவோம். தண்ணி விளாண்டு வந்து
தெரியாது, கோமாதாவுக்கு கோமாதாவுக்கு சும்மாவே வர தெரியாது. யாருமா தாத்தாவா? வரேன். கேட்கற பாரு, கேட்கற பாரு, கேட்கற பாரு, கேட்க மாட்டா. ஐயோ.
பிச்சிருவியா? ஏய்,
பின்னிடுவாங்க, வாரில் வச்சு பின்னிடுவாங்க.
வாரில் கொண்டு பின்னிருவியா?
ஆமா, வேற என்ன சொல்லுவாங்க? உனக்கு புரிய மாட்டேங்குது. ம், வாரில் எடுத்து பின்னிடுறேன்.
பஸ் ஸ்டாண்டில் இறங்குனதுலேருந்து எஸ் தான் விடாம பிஞ்சு போயிருமா?
ம், ஆமா, வாரி பிஞ்சு போயிரும்.
என்ன அப்படியா? என்னவா என்னமோ சொல்லுவோம்.
ஓ, சொல்லுங்க, என்னெல்லாமா சொல்லலாம். ஆமா, வார வார என்ன அடிச்சிட்டு வர ஒரு டீ.
அடிக்காம வருவனிய.
வா கை, வா கை. நீ வா, இங்க வா, உன்றத.
மேட்ல இருந்தே இப்படியே வரோம்.
ம், நீ என்ன செஞ்சுட்டு இருந்த அவ்வளோ நேரம்?
நான் சரி ஃபோன் பார்த்துட்டு இருந்தா தூங்கிட்டேன் கொஞ்சம்.
ஃபோன் பார்த்துட்டு இருந்திருப்ப. ம்
தூங்கி எழுந்துச்சு இப்போ தான் வெளியே வந்தேன்.
ம்.
ஏ வேட்டி.